நாடக ரசிகர்களே, வயதுக்கு வந்தவர்களே, வயதுக்கு வராதவர்களே, எப்பொழுது வயதுக்கு வருவோம் என்று எதிர்பார்த்து துடித்துக் கொண்டிருப்பவர்களே, என்ன போட்டவங்களே, என்ன போடாதவங்களே, என்ன உத்த என்ன ஸ்ரீ சரஸ்வதி நாடக சபா கலைக்குழுவின் சார்பாக முத்தான நூறு கோடி வணக்கங்கள்.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நாம ஒருத்தனே பேசிக்கிட்டு நடி நடி நேரம் ஆகிவிடும்.
ஆமா.
என்ன சொல்ற?
ஆ ஆ ஆமா.
அதனால ஒரு ஒற்றையாட்டை வராங்களா, சாவறாங்களா? வாங்க.
ஆ வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
ஆ வாங்க. ஆ வணக்கம். ஆ வாங்க. ஏடா தாயாளி வணக்கம் வச்சா கை கொடுக்குற. டேய் ஐயோ அப்பா.
ஏய்
நல்லதா தொண்டையை வச்சு வை. டேய்
வாங்க.
வணக்கம்னு சொன்னிய, ஒண்ணு வணக்கம் வச்சா கை கொடுக்கணும்,
சரி, கையை கொடுக்கணும்,
ஆ ஆ
கை கொடுத்தா வணக்கம் வைக்கணும்.
வணக்கம் வைக்கணும்.
ஏயா
ஏய்யா
பிடிக்கிற பிடிக்கிற என்ன வணக்கம் உனக்கு?
ஆ
படம் மாதிரி சோறு.
ஆமா
குழந்தடிக்கிற அப்படியே இருக்குது.
சரி சரி விடு.
இருந்து வாங்கிட்டு வந்துடுறேன்.
அதான் அதான் குத்து.
மாத்தி ஓகேவா? டன்னா இல்லையா?
சரி சிரிக்கக்கூடாது.
ஆமா.
என்னை கூப்பிட்டியா? இங்க பாரு, எங்க ஊருக்கு புதுசா தெரியுது உன்னை.
ஆ ஆ ஆ
ஆமா.
வாங்கண்ணா, வணக்கண்ணா. அண்ணே அண்ணனா?
அண்ணா ஏப்பா அண்ணாங்கிறப்பா என்ன ஏடா தாயாளி எங்க இருக்கிறான்? ஏன்னா அண்ணாங்கிறிய உன்னோட பிறந்தனா
ஆ
ஆ
இல்லை உனக்கு உங்க பெரிய வீட்டு பையனா, உங்க சித்த வீட்டு பையனா?
ஆ ஆ பெரிய புட்டையா, சித்த புட்டையா?
ஆ
ஆ டேய் சித்த வீட்டு பையனா?
ஆ
எதுக்கு அண்ணாங்கிற?
எச்சி முழுகி விட்டு பேசு, சாரில் அடிக்குது.
ஆ முழுகி விடு, முழுகி விட்டேன், முழுகி விட்டுட்டா
அது
ஓ, அண்ணாட்டு வந்தா பிடிக்காது.
பிடிக்காது.
வாங்க தம்பி.
ஏப்பா
ஏன் வாப்பா?
ஓய்
அண்ணாடாவே எனக்கு பிடிக்காது.
ஆ
பிடிக்காது.
தம்பிங்க ஏடா தாயாளி தம்பிங்கிறிய
போடு. ஆ
என்ன அடிச்சு நீ கீழே விழுந்துடாத.
நான் உழவ மாட்டேன்.
அதான் சொல்றேன்.
இதான் நில்லு, இங்க வா.
ஆ ஆ ஆ
தம்பிங்கிறிய உன் சித்தப்பட்டு பையனா?
ஆ
என்ன பண்ற?
சித்தப்பட்டு பையனா?
கேன புண்டையா?
டேய் ஆனா உங்க சித்தப்பட்டு பையனா?
ஆ
ஆ சித்தப்புடு பையனா, பெரிய புட்டு
ஆ உங்க பெரிய வீட்டு பையனா?
ஆ
பையனா?
எதுக்கூட அண்ணாங்கிறாங்க தம்பிங்கிறாங்க கேட கூதி
அது பிடிக்காதா?
பிடிக்காது.
ஆஹா
அண்ணனா அடிக்கிறான், தம்பியெல்லாம் அடிக்கிறான்.
ஆமா ஆமா.
அடிக்கிறான்.
வாங்க மாமா.
ஏப்பா என்ன மாமான்னு விட்டாப்பா?
தாயாளி யோ
எந்த ஊரு?
ஏயா மாமாங்கிறிய உனக்கு நான் பொண்ணு கொடுத்துக்கிறேனா?
இங்கிறியே இல்லையே.
இல்லை உங்க அக்கா நான் கட்டுக்கிறேனா?
இல்லையே.
அப்படி எதுக்கு என்ன மாமாங்கிற?
மாமனால முடியாதா?
ஆஹா
வாங்க சகல.
ஏடா தாயாளி,
இந்த ஆளுக்கு ஏதாவது பைத்தியமா?
இல்ல மாமா தம்பி அண்ணா அண்ணன் இது கூட எனக்கு பிடிக்காது.
ஆ ஆ ஆ
சகலகிரிய நம்ம ரெண்டு பேரும் ஒரு வீட்டில் பொண்ணு கட்டுக்கிறோமா?
நீ அடிச்ச உடனே என்னன்னு தெரியல, பிடிக்க வேற பிச்சுக்குது.
உன்னை கொண்டே போடுவேன்.
ஓ சகலால பிடிக்காது.
பிடிக்காது.
சமுத்திரா, இவர் என்ன சொல்லி கூப்பிட்டாலும் அடிக்கிறாரு.
அந்த சீனை வருது.
ஆ பொட்டிக்காரி.
எந்த சீனு? ஓ ஓய்.
ஆமா, எதை சொல்லி கூப்பிட்டாலும் அடிக்கிறாரு. இவர் என்ன சொல்லி கூப்பிட்டா அடிக்க பாரு.
இது கம்ப்யூட்டர் காலம், இது கம்ப்யூட்டர் காலம். காலத்துக்கு தகுந்த மாதிரி மாத்தி போடு.
மாத்தி போட்ட நோவு வருதாமே.
ஏய், சொல்லக்கூடிய வார்த்தைய.
அப்படியா?
ஆமா, அந்த வண்டி திரும்ப.
போடா கேள புட்ட.
ஆ அப்படி சொல்றா கண்ணு சும்மா கரெக்ட்.
யோ வாங்க. அண்ணானு கூப்பிட்டாலும் அடிச்ச, மாமானு கூப்பிட்டாலும் அடிச்ச, மச்சான் கூப்பிட்டாலும் அடிச்ச, இப்படி கூப்பிட்டு வந்த கை கொடுக்குற என்ன காரணம்?
ஆமா ஆமா ஆமா. ஆ யோ அண்ணாம்பா, ஆ என் காட்டு பங்கு வருவேன்.
ஆ ஆ அடடா.
மாமாம்ப உன் பொண்ணு விடுறாம்ப, தம்பிம்ப ஏ அந்த சின்ன காட்டை விடுறாம்ப.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பேக்கரியில
இப்படி கூப்பிட்டு விட்டா போகிறோம், ஆளுக்கு ஒரு டீ வாங்குறோம் பேக்கரியில். ஆ பேக்கரி ஏய் பேக்கரி.
பேக்கரி.
ஆமாம், ஆளுக்கு ஒரு டீ குடிக்கிறோம் குடிக்கிறோம்.
ஆ பேக்கரியில போய் ஆளு ஒரு டீ குடிக்கிறோம். ஆ ஆ
ஐயா ஐயா காய்ச்சி கொடுத்துட்டு ஐயா ஐயா வாக்கல போயிடுறோம்.
சபாஸ். ஒரு ஆள் ஒட்டுறான் தானே.
அப்படி சொல்லு.
ஆ
ஒட்ட சொன்னிய.
ஒட்டன் சொன்னியே போயன் சொன்னியே
யோ அட ஒட்ட சொன்னிய.
ஒட்ட சுண்ணியே
ஆ உக்காந்து ஒட்டோம், வந்து நின்றுக்கிட்டு ஒட்டோம்.
உன் சபரி எப்படி அது போல ஒட்டு.
அப்படியா?
ஆ ஆ ஆ நீ உக்காரு, நான் ஊத்துறதுக்கு நான் ரெடி.
உக்காந்து ஒட்டுறேன். ஆனா ஒன்று பௌர்ணமாக ஊற்றணும்.
கம்மியாக குடிச்சிருக்கணும்.
என்ன சார்? அடியாப்பா அட கம்முனு சரி வா.
ஓ ஆமா, இதை கொண்டான்.
இப்போ என்ன பண்ணுறோம்?
எந்திரி.
யா
கூத்து பார்க்க வந்து கூத்த பார்ப்பாங்களா, ஒரு நாரி போன சூத்த பார்ப்பாங்களா?
யா நீ தான் உட்கார சொன்ன.
இப்படி திரும்பி உட்காரு.
அப்படி சொல்லு.
ஆ பொறுமை பொறுமை பொறுமை.
ஆமா நான் ஒட்டிக்கிட்டேன்.
கையை ஓட்டு. என்ன நடுவார ஓட்டு?
இது வந்து ஆட்டோ கொடுத்த ஓட்டை அதை அடைக்க முடியல.
அடைச்சு பாக்குறது சிமெண்ட் போட்டு.
ஆஹா, ஒன்றும் பண்ண முடியாது.
வாங்கி வை, வாங்கிட்டு வை.
ஆ வாயில வைக்கிட்டேன்.
யோ
ஏன் எத்தனை பேர் இருக்கிறாங்க வாயில வைக்க சொல்கிறேன்?
நீ வச்சிருவாங்க எந்திரிச்சாத்தனே எப்ப நீ கையிட்டு வாய் வைய.
அட கையிலையா?
ஆ வாயை தோற.
ஆ சரி வச்சுக்கிட்டேன். ஆ ஆ திறந்துக்கிட்டேன்.
இங்க
ஆ
பொறுமை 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 சாமி.
அட வெத்தலை வாயில ஏறுதியா?
கண்ணை மூடு.
கண்ணை மூண்டா தான் ஊற்றுவேன்.
ஆமா, ஏன்னா கட்ட மரத்து பால்
ஆ மூடிக்கிட்டேன்.
ஆ
ஒரு நுர கட்டளை பட்டாலும் ஓய் ஓய் என்ன குடுத்தீங்க?
இல்லை அங்க அங்க
ஜகோ ஜகோவா? சரி.
ஆ ஆ ஆ
ஒரு நுர வாய கண்ணில் பட்டுட்டாலும் கண்ணை அபிஞ்சு போயிடும்.
ஆ
சரி சரி.
கடை வைக்கிற ரெண்டு கல்லு வச்சுக்கோ.
கடவாயில கல் வைக்கிறதா?
ஆமா.
ஏன் ஏன் நீ தெளிவு தானே ஊத்துற, கடவாயில கல் வைக்க சொல்ற?
ஐயோ பாலை வந்து புது பாலை பாலை பார்த்து பயந்துட்டு ஒரு வேளை கடிச்சு விட்டீங்கன்னா.
ஆ ஆமா
அட அப்படியா?
ஆ வச்சுக்கிட்டியா?
ஆ சரி சரி வச்சுக்கிறேன். வச்சுக்கிறேன்.
எத்தனையோ பேர் சாப்பிட்டாங்க, நீ தான் ஒரு நாளைக்கு சாப்பிட.
சாப்பிடுது சாப்பிட்டோம். டேய் இங்க இருக்க.
என்ன பியா
எத்தனையோ பேர் சாப்பிட்டாங்க.
ஆ
சரி ஊத்துக்கலாமா?
ஊத்து.
ஆ ஊத்து ஊத்து.
ஆல்ரெடி
ஏடா தாயாரி, ஏடா ஏதோ தெலுங்குல ஊத்துவா காட்டி இருக்கிறேன்.
விடி விடி அடிச்சு அடி வாங்கிட்டு
இல்ல தெலுங்குல ஊத்துவா காட்டி இருக்கிறேன்.
ஆ
ஏடா எடுத்து வாயில வைக்கிறேன்.
அட
அட வாயில வைக்கிறங்கிற வாயில வைக்கிறது வேற ஆளு.
ஆ
வேற ஆளுன்னு சொல்லு.
இப்படி ஒட்டும்னா எங்க போனோம்?
எங்க?
செம்பாமலை ஊத்தமலையும் அங்க போய் பெய்ய பார்த்தா,
ஓஹோ,
ஆ
அங்க போய் பார்த்தா பார்த்தா
அங்க போய் பார்த்தா மேட்டாங்கடு பக்கம் வரிசையா பரமரடிக்கும்.
சரி.
அந்த வரிசையா பனைமரத்துல எட்டு படி ஏழு வச்சு பின்னாடி புடுக்க கட்டி
கொரோனா என்ன கட்டுவேன்
குறை குடுவு குடுவு கட்டி பனைமரத்தை கட்டி பிடிச்சி மேல போய் மேல போய் மேல பொய் இல்ல மேல போய் ஆ அகலகலமா அகலகலமா விரிஞ்சிட்டு போகுது.
அப்படி சொல்லு. குடு கட்டி மேல போய் ஆ போ மேல போய் போய்
என்னது?
அட ஓலை கட்டு, அட ஓலை,
ஆகவே அது உடம்புக்கு சரியில்லை.
அட ஓலை போன ஓலை கட்டியா போட்டு கட்டி ஆ
பனைமர கோல்கட்டை வெட்டி வெட்டி அகலமா கோட்டையை கட்டி அங்க கீழே வந்து நம்ம டிக்கெட் நாடு மாதிரி டிக்கெட் நாடு வரிசையா உட்கார வச்சு பனைமரத்தடிய வரிசை நின்று ஊத்துறேன்.
ஆ ஆ ஆ
அங்கதான் பார்க்கணும். ஊத்தி நாத்தையும் பீத்தையலாம்.
ஓ அப்படியா?
ஆமா,
ஓ அந்த பேர் உனக்கு வேண்டாங்கிற, உன்னை ஓடி ஓடி ஓடிங்கிற.
வேண்டாம் வேண்டாம். நீ ஓரி
ஆ
ஓரி
ஆ மத்தலக்கார ஓரி, ஜால்ராக்கார ஓரி, ஒட்டிக்கார ஓரி, கொள்ளக்கார ஓரி, ஆ ஆடுவாசிக்கார ஓரி, பொண்ணாசிக்கார எல்லா ஓரி நான் ஓரி இல்லை.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆமா
அட்ரஸ் சக்க. அப்படியா?
ஆமா.
இந்த ஊர்ல வந்த உடனே உன்னை பக்காட கோடிங்கிறேன்.
ஆ
ஆ
பங்கார கோடைக்கு என்ன பண்ண பாத்துருக்கிறியா?
என்ன நான் பார்த்ததில்லை.
பங்கார கோடைக்கு பார்க்கணும்னா சரியா அமாவாசை நாளா இருக்கணும்.
ஆ சரி, நாளையில சாபத்தில்
அமாவாசை நாள்ல நற்ற ஜாமத்துல கோடைங்க எந்திரிக்கிறான்.
ஓ அண்டாரத்துக்கு வந்துருக்கானா?
ஆ எந்திரிச்சு பழைய துணி எடுத்து மேல போட்டுக்கிட்டு, அதே தான் நானும் சொல்றேன், பழைய துணி எடுத்து மேல போட்டுக்கிட்டு ஆ வெங்கல குடுகுடு படுத்துக்கிட்டான்.
ஆ ஆ ஆ டேய் பழைய துணி சரி ரைட்டு போட்டுக்கிட்டு ஆ ஆ கொடுக்கிட்டு
என்ன சுடுகடு போனான்?
நீ தாயா சொல்ற, அட குடு குடு படுத்துக்கிட்டு
எப்படி அவன் எப்படி எடுத்து போறான்?
எப்படி வர
புன்றை
அந்த அளவுக்கு எடுக்க வராது.
இங்க சொல்லு பாக்கலாம்.
ஆஹா
புன்றை
ஆஹா அது தெரியாதுப்பா.
அப்படின்னு சொல்லிக்கிட்டு நடி வீதியிலேயே போறான்.
ஆ யாரு
நடி வீதியில போய் பொய் இல்லையா போய் அவன் சொல்ற மாதிரி நான் சொல்லுவை, அவன் சொல்ற மாதிரி நான் சொல்லுவை,
போய் போய் ஆ எப்படி? ஆ நானும் சொல்கிறேன்.
நான் சொல்ற மாதிரி நீ சொல்லணும்.
ஆ சொல்கிறேன்.
ஏதாவது இதுல மந்திரம் ஏதாவது தப்பா போச்சுன்னா இங்க யாரு முனமுனத்தான் நோந்து போலத்தான் ஜெயிலையாவத்தான் பேசுறாங்களோ அவங்கள மந்திரம் அரைச்சு போடும்.
ஆ ஆ அது அம்மா.
பூமயிரை புடுக்காது.
ஆ சரி விடு.
நீ பிள்ளாடி போட்டு சொல்றதுக்கிறியா?
ஆ சரி நான் சொல்லிக்கிறேன் விடு.
தொலைச்சிக்கிறியா?
இல்லை நான் சொல்லிக்கிறேன். ஆ ஆ
சென்டருக்கு வா. முன்ன காலை தூக்கி முன்னாடி போடு. பைத்தியம் பிடிச்ச புண்டை எம்மாலையா போட சொல்ல.
யோ காலை தூக்கி முன்னால போடல.
அட முன்னாடி இப்படி போட ஐயா.
அட இப்படியா?
ஒரு காலி ஏக்கப்பட்ட வளவு வளைஞ்சிக்கிச்சே.
அது வளர்ந்துட்டு போச்சு, அதை விடு.
சரி விடு. எங்க ரெண்டாடு உன்னாட்டமே குட்டி போட்டுக்குதாமா?
என்னத்த கட்ட நீ என் இந்த மாதிரி சொல்லியே தான் போயிட்டாரு. ஆ சொல்லு சொல்றா ஏடா பையன் சொல்ற
சொல்றது பேசாம இருக்கணும்.
சொல்லு.
பொட்டையாடு போட்டுச்சா குட்டி கடுகாடு போட்டுச்சா உன்னாட்டம்?
ஏடா கடுவாடு போடுமா?
ஆ உன்னாட்டமேவா?
பொட்டையாடு தான் என்னாட்டம் பார்த்தா.
ஆ போதிலே தெரியும்.
ஆமாம் ஆ அப்படியே தான் தெரியும்.
சரி விடு.
ஆ சரி போடு.
கரெக்டா சொல்லணும்.
கரெக்டில் இல்லை, கரெக்டாக சொல்லுவேன்.
ஆ கரெக்டா சொல்லணும், வெளியே வரக்கூடாது.
ஆ ஆஹா ஆ ஆஹா
ஆ கரெக்டா சொல்லி போடுவீங்களா? அம்மா சொல்லடி.
அம்மா சொல்லுடி.
கரெக்டா தானே சொல்ற.
ஆமா பண்ண நீ சொன்ன மாதிரி தான் சொல்லுவேன்.
அம்மா சொல்லடி.
அம்மா சொல்லடி.
வாயில என்ன பொடிச்சா போந்துச்சு.
யோ நீ இப்ப எப்படி சொல்றிய அப்படிதான் சொல்றேன்.
ஆனந்தி சொல்லடி.
ஆனந்தி சொல்லடி. யோ ஆ நீ சொன்ன மாதிரி தான் சொன்ன.
ஆனந்தி சொல்லடி.
ஆனந்தி சொல்லடி.
புக்கம்பட்டி மாறி போய் சொல்ல.
புக்கப்பட்டி மாறி போய் சொல்லாத முட்டை.
நான் சொல்ல நீ எதுக்கு
இல்ல அது வருது இல்ல.
போய் சொல்ல? தூ முண்ட
போய் சொல்லாத முட்டை.
காத்தடிச்சா மரம் சாயுது,
காத்தடிச்சா மரம் சாயுது,
கல் எடுத்துட்டா மண்டை உடையுது,
கல் எடுத்துட்டா மண்டை உடையுது, மண்டை உடைதா ரத்தம் வருது.
இல்ல ரத்தம் வருது, இல்ல பிய்யு வருது.
எப்படியா வரும்? மண்டை எடுத்து
மண்டை உடைஞ்சா ரத்தம் தான் வரும்.
ரத்தம் தான் வரும்.
கருங்கோழி வெள்ளை முட்டை விடுது.
இந்த சாட்டை எப்படின்னா அண்ணா
தம்பி சின்னிசாமி,
நாற்பத்தி ஆறு வருஷம் ஆகுதுண்ணா.
சரி.
ஒரு கோழி வாங்கி மாசத்துல இருபத்தி ஏழு நாள் கண்டா சும்மா செவ்வேறு செவ்வேறு முட்டை எடுத்து அந்த மூணு நாளைக்கும்
ஆ ஆ ஆ
ஆமா.
காலோட வலிக்குதா?
காலோட வடியுது.
ஆ ஆ
அதுக்கு ஏதாவது ஒரு வைத்தியம் சொல்லணும்.
டாக்டர் போய் பார்த்தியா?
ஆ நான் பார்த்தோம்.
ஆ மூணு நாளைக்கு மட்டுமா?
அதாவது ஆமா
செக்கி செவ்வி கப்பீர் கப்பீர்னு வருதா?
கப்பீர் கப்பீர்னு வருது
சண்டால எங்கிட்ட நீ சொல்லியிருக்க மாட்டா.
அண்ணா.
நான் வெட்டினரி டாக்டர்பா.
ஓ சரிண்ணா, அதனால என்ன எப்படி அது ரத்தத்தில் ஆ
அந்த செவ்வேடு வரக்குள்ள கோழி நல்லா இந்த வாரத்துல குமி வச்சுக்கா.
எப்படி
கோழி நல்லா இந்த வாரத்துல குமி வச்சுக்கா. கீழே கீழே விழுந்துடாத, கீழே விழுந்துடாத.
இரு வரேன், நானும் நானும் குமியறேன். ஆ ஆ இல்லை
நல்லா கோழி குமி வச்சுக்கிட்டு நீ சும்மா இருந்துடாத.
கும்மி வச்சு ஆ ஆ
ஏட்டி தூக்கி விட்டு சட்டி கழட்டி விட்டு போட்டு புடிச்சுக்கா. ட்ரக்கிக்குள்ள கை விட்டு ஓட்டு விட்டு புடிச்சுக்கா.
ஆ ஆ சரி.
புட்டி மட்டும் விட்டுற கூடாது. புடிச்சு நல்லா கிணுக்கிட்டி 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 போடு.
அப்படின்னா
ஏ சண்டாள.
ஏகண்ணே
யோ அப்படி போடு. காலோடு செவ்வியாடு வழிது கையில புடிச்ச அப்படின்னு போயிடும்.
கேடா கேடா கூதி என்ன ஒண்ணா எங்கடா போயிட்டோம் சொன்னாக்கா அந்த கோழி என்ன ஆகும்?
நாமளே பேசிக் கொண்டுதான்
நேரம் ஆகும்.
இந்த மாபெரும் புண்ணிய சபை கூட்டி எதற்காக நாடகம் வைத்திருக்கிறோம்?
சபை கூட்டி ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை.
யார் யார் கூப்பிட நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிறோம்.
யார் நீங்களா? எந்த ஊருக்காரரு? என்ன சமாச்சாரம்?
எதுக்கு வந்துக்கிறோம்னு கேளு.
ஆமா, எதுக்கு வந்துக்கிறீங்க?
மதிப்பிற்கு மரியாதைக்குரிய உயிரில் மேலான யார்?
ஆ ஆ
நம்ம தலாப்பட்டியை சேர்ந்த, அதாவது கோபால் கோமாளின்னா, அதாவது வளர்த்தி கோமாளின்னா தான் உலகமே தெரியும்.
ஆ ஆ ஆ கோபால்னா யாருக்கு தெரியாது.
தெரியாது.
ஆமா.
அப்பேற்பட்ட அருமை மாமேதை மாண்டு மறைந்து ஜாலுகா ஜாமிபா ஜாருஜா சாயுஸ் என்று சொல்லக்கூடிய இயற்கை நான்காம் பதிவு சேர்ந்து விட்டார் என்று அவருடைய நினைவு ஞாபகர்த்தியாக, அதாவது நம்ம செட்ல சேர்ந்து இந்த வருஷத்தோட பதினஞ்சு வருஷம் மாட்டியாம்பட்டி செட்ல சேர்ந்து பதினஞ்சு வருஷம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ
அதுக்கு முன்னாடி நம்ம சின்ன மாதுவாதியார்கிட்ட அவர்கிட்ட ஒரு பதிமூணு வருஷம் ஆடினாரு.
ஆ ஆமா
அதுக்கு முன்ன பெரிய மாதுவாதியார்கிட்ட ஆடிக்கிட்டு இருந்தாரு.
ஆமா.
இப்ப கடைசியா நம்ம கிட்ட வந்து பதினஞ்சு வருஷமாக நம்ம செட்ல ஒரு உடலும் உயிரும் எப்படி ஒரு உடலுக்குள் உயிர் எப்படி இருக்கிறதோ அது போல நம்மிடத்தில் வந்து பதினைஞ்சு ஆண்டு காலமாக, அதாவது தெரிந்ததுக்கு தெரியாததுக்கு எல்லாம் ஒரு நாடகம்னா தெரியலனா கூடிய அண்ணா இந்த நாடகம் எப்படின்னா அந்த பாட்டை எப்படி பாடணும் அப்படின்னு ஆடிக்கிட்டே இருக்கும்போது சொல்லுவாரு.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ
நிறைய நாடகத்தை நிறைய ஆட்டக்காரருக்கு, அதாவது ஒரு புது நாடகமா வைக்கணும்னா இவரை கூட்டிட்டு போவாங்க.
ஆ ஆமா.
தலாப்டி கோமாளி கூட்டிட்டு வந்தா இந்த நாடகம் தெரியும்பா, பழைய ஆளு அப்படின்னு சொல்லி எல்லாத்திலையும் ஒரு தேர்ச்சி பெற்ற நாடக கலைஞருக்கு எல்லாம் அறிமுகமான அருமை மாமேதை மதிப்பிற்குரிய நம்ம கோபாலண்ணன் அவர்கள் இறந்ததற்கு நினைவாக நம்முடைய செட்டு சார்பாக அனை அனைத்து கலைஞர்களும் இன்னைக்கு வந்திருக்கிறாங்க.
ஆ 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 ஆமா.
அனைத்து நாடகக்காரர் இன்னைக்கு வந்து ஒரு கூத்து நினைவு ஆடிரணும் அப்படின்னு நினைவு அஞ்சலி தெருக்கூத்தாக இன்று நடைபெறுகிறது.
ஆமா. ஆ. ஆமா.
இன்னைக்கு வைத்துள்ள
நாடகம் என்ன நாடகம்?
அவர் நினைச்சா ஒவ்வொன்னும் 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 மறக்க முடியல.
ஆமா.
ஆமா.
கருப்பு தூக்குற பசங்க பத்து பசங்க மத்தியானம் வந்துட்டாங்க. செத்து போயிட்டாரம்மா. ஏன் அப்பா அப்பா என்கிட்ட சொல்லலை, ஏன் தாத்தா சொல்லலை அப்படின்னு வந்து. ஆனால் மறக்க முடியாத சமாச்சாரம்.
நிறைய இடத்துல அடாடாடா கோபா எங்க செட்டுக்கு நிறைய நாடகம் வந்தது காரணம் எப்ப வளர்த்தி கோமாளிக்கிறாரா, அந்த வளர்த்தி கோமாளி இருக்கிறாரா அப்படின்னு இவருக்காகவே நிறைய நாடகம் கொடுப்பாங்க.
ஆமாம்,
அப்பேற்பட்ட நல்ல ஒரு நாடக நடிகர் சிறந்து அவர் எப்படி புகழ்ந்து பேசணுங்கிற எல்லையே தெரியல எங்களுக்கு. அப்பேற்பட்ட ஒரு நாடக கலைஞர் ஐயா அவர்கள் மாண்டு மறைந்து இன்றைய நினைவு தெருக்கூத்தாக நம்ம நாடகக்காரெல்லாம் இன்னைக்கு ஒத்துழைச்சு இன்னைக்கு நம்மளையும் மதித்து அனைத்து நாடகக்காரரும் வந்திருக்கிறாங்க. அவர்களுக்கும் நம்முடைய மாட்டியாம்பட்டி சரஸ்வதி நாடக கலைக்குழுவின் சார்பாக வந்திருக்கக்கூடிய நாடக நடிகர்களுக்கு முதல் முத்தான முதல் கண் வணக்கம்.
வணக்கம்.
அது மட்டும் இல்ல, சின்னங்களா இருந்தாலும் சரி பெரியவங்களா இருந்தாலும் சரி, கோமாளிப்பா இந்த இடத்துல போய் பேசுப்பா அப்படின்னு சொன்னோம்னா யாரு ஒருத்தர் எந்த சொன்னாலும் அதை மறுக்காம அந்த இடத்துல போய் பேசுவாரு. அப்பேற்பட்ட நல்ல உள்ளம், குழந்தை உள்ளம்.
பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் நாம ஒண்ணு சொன்னா அதுக்கு மறுக்கிறதில்ல. ஏன் சௌந்தர் இப்படி, ஏன் இப்படி வந்து சொல்ற, நான் அதை செய்ய மாட்டேன் அப்படின்னு நம்ம மறுத்து பேசின ஆள் இல்லை. நம்ம வார்த்தைக்கு மதிச்சு சரிப்பா சரி சௌந்தர், அடுத்த பெரிய மனுஷன் நமக்கு பயந்துக்குவாரு.
இதே இதே நாடகத்துல இந்த கூனி வேஷம் அவர் போட்டாருன்னு வச்சுக்க. ஆனா
அவர் மாதிரி சிறந்த மாதிரி செய்ய முடியாது.
வேலை செலுத்து போச்சு, வேற சமாச்சாரம். சமாச்சாரம் வேற.
கோபாலையாவுக்காக இன்று தெருக்கூத்து நாடகம் நடைபெறுகிறது. வந்திருக்கும் இந்த ரசிக பெருமக்களுக்கும் எங்களுடைய கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி, வணக்கம். அது மட்டுமல்ல, இன்று வைத்துள்ள நாடகம் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச நாடகம்.
ஆமா,
கோவல் நாடகம் பிடிக்கும், வர்ணமல தவசு, நல்லத்தங்கா நாடகம், ஹரிச்சந்திரா, பாதிக பட்டாபிஷேகம், இந்த வைகுண்ட பதவி, இந்த மாதிரி நாடகத்தெல்லாம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால அவருக்கு பிடிச்ச நாடகமே இன்னைக்கு ஆடணும் அப்படின்னு இன்னைக்கு ராமர் பாதையை பட்டாபிஷேகம் அப்படின்னும் ஒரு புனிதமான தெருக்கூத்து நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கிறோம். இந்த ராமர் பாதகை பட்டாபிஷேகம் என்னும் தெருக்கூத்து நாடகத்திலே முதல் முதலில் சபைக்கு யார் வரார்?
யார் வராங்க?
அயோத்தி ஆண்டு வரக்கூடிய யார்?
யார்?
கொடகிரி அயோத்தி மன்னருக்கு பேர் அரசனாகிய தசரத சக்கரவர்த்தி இப்போது சபைக்கு வருகிறார்.
ஆ. தசரத சக்கரவர்த்தி வராரு.
ஆமா.
வர சொல்லி விடுங்க மலர்.
ஆ.